வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் வலம்புரி பார்ப்போம்.
ம். சின்னாவும்
என்ன, இன்றைய செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள். இன்னும் ஒன்று விஷயம் என்ன சொல்லுவோம், ஆண்டின் இறுதி நாள் 2024 கழித்து விட்டு 2025 குதிக்க போகிறோம்.
இறுதி நாள். குதிக்க போகிறோம். இன்றைக்கு ஏதோ உலக மொழியை போகிறாங்க.
இன்றைக்கு அது ஒரு பிரச்சனை நடக்கு, இன்றைக்கு முழிப்பிருப்போம். சரி, இன்றைக்கு எல்லாரும் சேர்ச்சுக்கு போகிற ஆக்களோட நாங்களும் சேர்ந்து முழிப்பிருந்து பார்ப்போம்.
31ஆம் தேதி இலங்கை. ம். அழியுதா இல்லையான்னு.
அழிதா நான் நீமாக தப்பிடுவோம்.
ம்.
31/12/2024 மார்கழி மாதம் 16ஆம் நாள். இப்போ பிள்ளையார் கதையும் நடக்குது.
ம்.
கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு இரவைக்கு நிறைய பூசைகள் இருக்குது. என்ன இயேசுபிரான் பிறந்து இப்போ நாளைக்கு வருடப்பிறப்ப வைக்கி இல்லையே?
எல்லாரும் இன்றைக்கு எல்லாரும் நல்ல தீர்மானங்கள் எல்லாரும் அந்த எல்லாரும் ஒரு இதில் இருப்பாங்க மங்களகரமாக.
ஓ, ஒரு கிளுகிழுப்பாய்
ஓ, கிளுகிளுப்பாக எல்லாரும் ஒரு இதாக அந்த உற்சாகத்தோடு இருப்பாங்க.
உற்சாகத்துடைய இருப்பினம். எல்லாருக்கும் நாங்கள் முற்கூட்டிய புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்வடைகிறோம்.
புது வருஷத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பார்ப்போம் என்ன
ம்.
எல்லாம் கட்டம் கட்ட என்ன வலம்புரி ஆசிரியர் எல்லாம் சின்ன சின்ன பொட்டிக்க போடுறேன்.
ம்.
நாகை காங்கேயன் கப்பல் சேவை ஆரம்பம். அப்படி மலைக்கு நிப்பாட்டி கிடந்து இது துவங்கிட்டுது.
அது சரி, மழை நின்றுட்டு தானே தாளமுக்கம் இல்லை.
தனமுக்கம் இல்லை தானே, இல்லை சுழண்டு கடைச்சி முடிஞ்சு போட்டுது என்ன.
ம். ம்.
அப்போ எப்போ துவங்குதான்? 2ஆம் தேதி முதல் மீள ஆரம்பிக்க உள்ளது. அப்போ இந்தியாவுக்கு பாஸ்போர்ட், அதுக்கு கப்பலுக்கும் பாஸ்போர்ட் ஒன்று வேணாட்டார். நான் பாஸ்போர்ட் இல்லாமல் போகலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டேன்.
பாஸ்போர்ட் ஆனால் விசா தான் இல்லாத மாதிரி கதைக்க போகிறாங்க.
இந்த பாஸ்போர்ட் அதெல்லாம் எங்களை கொண்டு இருக்கணும்.
இந்த கதைச்சு ஒரு நாள் பார்ப்போம்.
நாங்கள் விசா இல்லாமல் வந்தோன்னு போவோம் என்ன.
ம்.
அதுக்கிடையில் பாஸ்போர்ட்டும் யாழ்ப்பாணம் வந்துருந்தானே.
ம்.
சுதந்திர சதுக்கத்தில் சுதந்திர தின நிகழ்வு, பொதுமக்களும் பங்கேற்க அனுமதி. அதான் சுதந்திர தினம் கொண்டாடப்ப இவ்வளோ நாளும் சுதந்திரமாக கொண்டாடுறது. ஒரு தடவையும் முறையில் பாதையெல்லாம் மறைச்சி போட்டு சுதந்திரம். இந்த முறை மக்கள் எல்லாம் வா எல்லாம் சுதந்திரமாயிரு கொண்டாடு. இந்த முறை சுதந்திரம் ஜனம் கொண்டாட போது சுதந்திரமாய்.
ம். ம்.
இங்கே அடுத்த பட்டி இலங்கையை மீட்கும் ஆபத் பாந்தவனாக ரணில். என்னடா இவர் வஜிர அபேவர்தன புகழாரம்.
வஜிதா.
அவர் தான் காத்து வரா முந்தி அந்த இதை சொல்லு நம்ம.
ஆ. ம். ம்.
சரி, அது காக்கட்டும். இப்போ நடக்கிற பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் அரச அமைப்புகளில் புலனாய்வு கண்காணிப்பு, ஏனைய இடங்களும் புலனாய்வுக்குட்படும். 2025ஆம் ஆண்டு புலனாய்வு. இந்த புலனாய்வெல்லாம் நமக்கு
அரசு நிறுவனங்களை வேலை செய்கிறாக்கெல்லாம் சரியாக செஞ்சால் அப்புறம் ஏன் புலனாய்வு?
அதெல்லாம் சரியா வேலை செய்தால் என்ன பயம்? எந்த புலனாய்வு ரெண்டும் எங்களுக்கு. போதை வஸ்து கடத்தை தடுக்க நடவடிக்கை ஜனாதிபதி அனுர பணிப்பு. இப்பான் பணிப்பு விடுத்துக்கிறாரு. இவ்வளோ ஆனும் செய்கிறோம் செய்கிற மணி போட்டு பணிப்பு விட்டுட்டார்.
ம்.
சரியோ. அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு ஜனவரி 15 விசாரணை.
என்ன வழக்கு அது?
ஏதோ இப்போ இந்த பலம்புரி பேப்பர் தான் அந்த அர்ஜுனான்ற செய்திகள் எல்லாம் போடும்.
கதைக்குது.
மற்ற ஒருத்தரும் போடுறே இல்லை போல இல்லையே.
ம். ம்.
அவருக்கு விளங்கிட்டோ முருகன் சின்ன வாசிக்கிற பேப்பரில் போடாட்டி பிரச்சனை வந்துடும் இல்லையே.
<laughs> இது இவர் சத்தியமூர்த்தி ஐயா.
அர்ஜுனா பற்றி போட்டுவிடாது. அவற்றை மருத்துவர் அர்ஜுனாவுக்கு எதிராக 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி யாழ் பொதுநல வைத்தியசாலை பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தியால் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. சரி, இதன்போது மருத்துவர் அர்ஜுனா கூறிய விடயங்கள் மன்றில் நிரூபிப்பதற்கு தயாராக இருப்பதாக மருத்துவர் அர்ஜுனா சார்பில் முன்னிலைப்படுத்த எல்லாம் நான் செய்கிறேன், எல்லாம் சாட்சியாரன். அர்ஜுனாட்டே ஆதாரங்கள் கிடக்குத்தானே, எல்லாம் ஆதாரம் இல்லாமல் ஒன்றும் செய்யாத ஆளும்.
அப்போ ஒன்றும் செய்யல.
அப்போ இதை தூக்கி போட்டால் கடை அப்போ தோத்த மாறி கட்டணும் இல்லை தானே.
<laughs> அபராதம் 10 கோடி.
எவ்வளோ காசு? 100 மில்லியன் என்ன கோட்டை சத்தியமூர்த்தி ஐயா இதோட முன்னேறி என்ன கொடுத்தா?
<laughs> ம்.
அம்மா ஷா, இதான் எங்களுக்கு மேரம் செய்தால் நாங்களும் போடுவோம் வழக்க.
போடலாம். இப்போ மான நஷ்ட வழக்கு போடலாம்.
வாரணாசி இது என்ன வழக்கு?
இப்போ என்னன்னா சும்மா இருந்த எங்களை அந்த கோர்ட்ஸுக்கு இழுத்துன்றதுக்காக காசு எவ்வளோ கேட்கலாம்.
ஓ, இது நட்டஈடு கோரி இருக்கு.
ஓ, நஷ்டம் எடுக்கு தான் அது.
அப்போ 100 மில்லியனும் வாங்கி கொடுப்பாங்களோ? சரியா தீர்ப்பு சரியா இருந்தால்
கேட்டால் தொகையை கொடுக்க தானே வேணும்.
ஆட்டோ கோட்டோ கொடுவாத்து.
ம்.
அப்போ
<laughs>
இராணுவ கடற்படை தளபதிகள் நியமனம் சரி மாத்தியாச்சு. மக்களின் வயிற்றில் அடித்து பிழைப்பு நடத்த இவரையும் அனுமதியோம். வர்த்தக அமைச்சர் வசந்த. அங்கால வசந்த இவர் கொஞ்சம் உஷாரான ஆள் தான் வர்த்தக அமைச்சர்.
ம்.
நல்ல எல்லாரும் நல்ல ஆக்கள் தான். விகாரை பணிகளிலிருந்து இராணுவ மீளமைப்பு.
ம்.
இது எவரை திருப்திப்படுத்துகிற பெரமுன கேள்வி. விகாரை பணிகளிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் விகாரை நிர்மாணிப்பு பராமரிப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட கடமைகளிலிருந்து இராணுவத்தை அழைச்சிருக்கணும் தானே. இது எதுக்கு எவரை திருப்தி அடுத்தண்டு யார் கேட்கறது? பெரமுன கேட்குதா? இதுக்கு என்ன இருந்தாங்க?
என்ன பொறுத்தளவில் முருகன், இந்த விகாரைகள், கோயில்கள், சேர்ச்சுகளை கட்டுறதை விட்டு போட்டு
ஏழை மக்களுக்கு உதவலாம், பூத விவசாயத்தை தடுப்பதற்கு அந்த காசை உதவி செய்யலாம், உதவலாம்.
செய்கிற வேலை கணக்கு இருக்கப்பா. வெளிநாடுகள் எல்லாம் முன்னேறி கொண்டு போகுது.
ஓ, என்ன விகாரையும் கட்டி சிறைச்சாலையும் புனரமைப்பு செய்து கொண்டு விகாரிகள் எல்லாம் இருக்கக்கூடாது.
நீங்கள் இங்கே இருந்து விகாரையா கட்டி கொண்டு நிற்கிறீங்க, சரி வந்து இருக்கிறீங்க.
கல்விக்கூடங்களே அமையுங்கள் இல்லையே.
ம்.
இங்கே கல்விக்கூடங்கள் மூடப்படுது, விகாரைகள் அகற்றப்படுது, என்ன ஜெயிலோடெல்லாம் கூட்டுறோம்.
அது ஓ பெருப்பிக்கப்படுது.
அப்படி இருக்கக்கூடாது. கல்விக்கூடங்கள் தான் வளரணும்.
பள்ளிக்கூடங்களை வளருங்க, எல்லாமே தண்டை பாட்டுக்கு வளரும்.
எல்லாம் வரும். கல்வி சமூகத்தில் வளர்ந்தால் எல்லாம் தானாக வரும்.
ம். நீங்கள் அங்கே வச்சு போதிங்களேன் போதிக்கிறது.
ஓ, அங்கே வச்சு போதிங்களே, ஏன் இங்கே வச்சு போதிக்கிறீங்களே?
ம்.
என்ன போலீஸாருக்கு கட்டாய உடற்பயிற்சி அது வேணும் தானே.
நீங்கள் இப்போ ஐயோ. ம்.
அவைக்கெல்லாம் அந்த காட்டுக்கெல்லாம் வந்து இல்லை அன்றைக்கு என்ன அப்போ அவைக்கெல்லாம் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்யணும்னு சொல்லி அது நல்ல. அந்த வண்டிகள் எல்லாம் அந்த போலீஸுகளுக்கு இந்த இந்தியா போலீஸுகள் தமிழ்நாடு போலீஸுக்கெல்லாம் வண்டி அந்த படங்களில் பகடி பண்ணுறவங்களே இல்லையா என்ன வண்டியை கண்டாலே தமிழ்நாடு போலீஸ்ன்றோம்.
வண்டி சொல்கிறது மற்றது உங்கள் அரசு ஊழியர்களும் இப்போ அப்படி தான் இருக்கிறாங்க.
இப்போ அப்படித்தான் இருக்கு.
மற்ற கூடுதலாக ஆஃபீஸில் வேலை செய்கிற எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க.
போய் அப்படி இருக்கிறது வேலை செய்கிறது எல்லாம் அப்படி.
வருத்தம்.
2025ஆம் ஆண்டிலாவது எமக்கு விடிவு வேண்டும்.
ம்.
காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் போராட்டம். இது இத்தனை கரியமாக போராடி கொண்டிருக்கிறோம், ஒரு முடிவும் இல்லை. எங்கண்டே அன்றா ஐயா தான் ஒரு முடிவு சொல்லணும்னு பார்த்தது, அதுவும் அவரும் இருக்கிற அமைதியாக பார்ப்போம் என்ன.
ம். ம்.
வலம்புரியில் உள்ள தர்மத்தின் பண்பே அது தரணியில் தலைநிமிர காரணம். ஓய்வு நிலை கல்வி பணிப்பாளர் தேவேந்திர ராஜா புகழாரம். அண்டையான் அப்போ இப்போ கிடந்தோண்டு இருக்கேன்னு அவர் தேவேந்திர ராஜா சொல்லியிருக்கிறார். அவர் நான் சொன்னேன், ஓ கல்வி கோட்டை கல்வி அதிகாரியாக இருந்தவர். ஓ வலம்புரியில் உள்ள தர்மத்தின் பண்பே. இந்தியாவில் தடைப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிக்கிறது அரசு. அமைச்சர் லலிந்த தெரிவிப்பு. எல்லா அமைச்சரும் கதைக்கிறாங்க, ஒரு தனி சும்மா இருக்கிறாங்க. சரி, ஓ இது என்ன பிறந்த நாள் பார்க்குறீங்க?
இல்லை புள்ள.
பிறந்த நாள் நினைவு நிகழ்ச்சி இல்லை தானே, பிறந்த நாள் தான் கொண்டாடுறாங்க. அதுக்கு நல்ல சந்தோஷம்.
நோயின் பொடியில் தாயின் மடியில்
கண்ணீரில் நினைந்த பிறந்த நாள் அது. ஐயோ. சரி.
பாவங்களேன். இங்கே இது என்னென்றால் வலம்புரி இந்த இதை பற்றி அவர் போடத்தான் ஞாபகம் பெறுது. ஒரு ஆள் என்ன கண்டு கொமெண்ட்ஸில் போட்டிருந்தது, யூடியூப்ல இதை பார்க்குற ஒரு ஆள், நீங்கள் ஏன் வலம்புரி, நாங்கள் வலம்புரி ஆசிரியர்களை கூப்பிடல கூப்பிடல காய்ச்சி நாங்கள் இல்லை, அதுக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்குது, நீங்கள் சொல்லிங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக உங்களுக்கு நியூஸ் பேப்பர் தருவாங்களா, வாசிங்கன்னு.
அப்படியே?
என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு.
வசதி. சில இடங்கள்ல சில இடங்கள் நாங்கள் போய் கேட்க இதில் நீங்கள் வாசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே.
எப்படி வசதி? வாசிக்க வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எங்களோட காரியம் செலவழிப்போம் பாவம் கடவுளே அப்படின்னு நல்ல நல்ல விஷயம். அவருக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி. நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கேட்போம்.
பார்ப்போம். ஏன் தானே
ஏன்னா சில நேரம் ஃப்ரீ சுவிட்ச் ஆன் பண்ணுவாங்க, வாசிச்சு காட்டுறோம்.
வாசிச்சு காட்டுறோம் தானே.
காட்டுறோம், நீங்கள் தாரீங்கன்னா சில நேரம் தருவாங்க.
ஃப்ரீயா ஃப்ரீ காப்பி. அதுவே அந்த ஃப்ரீ காப்பிக்கு அங்கே விளம்பரம் எது வச்சோன்னா நான் காலமேலே அங்கே போக எனக்கு நேரம் அனுப்பி விடுவோம்.
அனுப்பி விடுவாங்க. சொல்ற இடத்துக்கு நாங்கள் இடத்த கொண்டு வச்சுட்டு தானே.
நல்ல விஷயம். நாங்கள் எடுக்கிற பேப்பர் எடுக்கிற கடைக்கே வேற சொல்லிவிட்டா சரி, ஃப்ரீ காப்பி என்று எழுதி விடுவோம்.
காட்டுவோம், நாங்கள் விளம்பரி ஆசிரியர்கிட்ட போய் காட்டுவோம்.
காட்டுவோம்.
இப்படி நாங்கள் செய்கிறோம்,
வாசிக்கிறோம் ரெண்டாவது ஒருக்கா பேட்டி கண்டுட்டு வரலாம்.
ஓ செய்துட்டு வர்றோம். என்ன உங்களோட ஆசைக்காக
ஆசைக்காக பார்ப்போம், நாங்கள் முயற்சி செய்கிறோம். குற்றம் சாட்டப்பட்ட ஜனாதிபதி ஜூனை கைது செய்ய பிடியாணை உத்தரவு. சரி, அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் காலமானார். எல்லாரும் காலமானவன் ஓ வயசு போட்டு தானே.
வயசு போய்
அவருக்கு 39வது ஜனாதிபதியாக 100வது வயதில்
அம்மம்மா தாண்டிட்ட நல்லா
அம்மம்மா அம்மம்மா வெற்றி என்ன 101. தமிழை கற்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இவன் யார் சொல்ற? மோடி சொல்ற. உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி தமிழ் மொழியாகும். என்ன எல்லாருக்கும் ஞானங்கள் பிறக்குது, என்ன பிரச்சனை என்றும் இது இந்தியர்கள் அனைவருக்கும் பெருமிதமான பெருமை சேர்க்க முடியும் என்று உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் தமிழ் மொழியை படிப்பவர்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. தமிழ் மொழி அதிகரிக்குதோ இல்லையோ, அது நரேந்திர மோடி சொன்னதுதான் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையே? மானுக்கு தெரிந்த மரியாதை வைரலாகும் காணொளி. எங்கள்ட நாயல் சிலவளை பார்க்க இல்லையே, நீ ரோட்டு வழியே அங்காலையும் இஞ்சாலையும் பார்த்துட்டு வெள்ளக்கூடாத கிடக்குது தெரியுமா? நீ கண்டிருக்கிறீங்க எத்தனை விளையாட்டு நான் பார்த்துருக்குறேன். அப்படி போகுது உலகம். அதுகளுக்கும் விளங்கிட்டு எங்கள்ட மனிதர்களுக்கு விளங்காதெல்லாம் மிருகங்களுக்கு விளங்கு. ஆண்டுகள் பல கடந்தும் இன்று வரை தீர்வு கிடைக்கவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ஓய்வூதியம் வழங்கப்படும் தேதிகள் அறிவிப்பு. ஓய்வூதியம் இனி எந்தெந்த மாதத்தில் என்னென்ன என்ன ஏப்ரல் மே ஜூன் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் 9ஆம் தேதி வழங்கப்படும். இதேபோல் ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் 7ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியோ? அதற்கமே ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் 10ஆம் தேதி ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓய்வூதியர்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். சரி,
நிகழ்வுகள் அப்ப நேரத்தோட கொடுக்கலாம்.
வேகமாக வாசியிருந்தா திருப்பி திருப்பி பாருங்க, அப்ப கண்டுபிடிக்கலாம். சரியோ? எங்கண்ட இதையும் திருப்பி திருப்பி பார்க்கட்டும் என்ன. இந்தியாவில் விளையாட்டு செய்திக்கு வந்துட்டோம். இந்தியாவை வீழ்த்திய ஆஸ்திரேலியா நேற்று அடிச்சு விட்டாங்க தெரியும். ஓ, இந்தியாவை வீழ்த்தி விட்டாங்க. கட்டச்சு கட்டத்தில் எல்லாரும் அதுதான் வெல்லு மட்டும் பார்த்தோன்னு இருந்தது, கொண்டு வந்து வீழ்த்தி விட்டாங்க.
அடா, அடடா.
செஞ்சுரியன் டெஸ்டில் தென்னாப்பிரிக்கா வெற்றி. எங்கள் போராட்டம் பலனளிக்கவில்லை. ஆனால் எங்களுடைய அன்று ஐயா எங்கண்ட தமிழ் பொடிகளை நேஷனல் டீமில் விட்டால் தான் நாங்கள் இந்தியா இலங்கைக்கு சப்போர்ட். அது மட்டும் நான் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட். எங்கள் போராட்டம் பலனளிக்கவில்லை. தோல்வி குறித்து ரோஹித் ஒன்று செய்யலாம் போச்சுன்னு சொல்கிறேன். என்ன என்ன இயலமானவரே என்ன செய்யலாம்? என்ன யாரோ ஒரு தான் வெல்லணும், யாரோ ஒரு தான் தூக்கத்தானே வேணும். ரெண்டு பேரும் வெல்ல வேண்டாம். யாரும் 24 மணத்தியாலங்களுக்குள் 7676 சாரதிகள் கைது. வெரி குட், நல்ல விஷயம் எனக்கு. சாரதிகளே அவதானம். அரச ஊழியர்களுக்கான பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்குமாறு கோரிக்கை. அதுக்கு 10,000 தானே கொடுக்குறது என்ன? இவரிடம் குறைந்த 40,000 ரூபாய் அதிகரிக்குமா கொடுத்துட்டு அரசாங்கம் ஒரு 40,000.
நாளைக்கு முடியுது எல்லாம்.
இலங்கை அரச உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்கம் அவர் அங்கால சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கும் பார்க்கலாம் தானே. இதுக்கு கொஞ்சம் பேர் தானே.
வேண்டது பிரச்சனை இல்லை, இது திரும்ப கொடுக்கணும்.
கொடுக்கணும். இது வட்டி இல்லாமல் கொடுக்கணும். அதுதான் உண்டு. அதுக்காக தான் இந்த முன்பணத்தை வாங்க நிற்கணும். இந்த 40,000 வாங்கி போட்டு போய் அது மாதம் மாதம் 40,000 15,000 கழியும் என்ன? ஓ,
ஒரு வருஷத்துக்கு கட்டணும்.
ஓ, ஒரு வருஷத்துல வரணும்.
அதை விட
நிதி குற்றப்புலனாய்வு பிரிவை சீரமைக்க தீர்மானம். எல்லாம் அப்போ எல்லாம் எங்களுடைய ஆக்களுடைய பழைய ஆக்களுடைய விளையாட்டெல்லாம் இங்கே வருதா? அனுமதி பத்திரமின்றி பனைமரங்கள் தரைப்பு, மீறியோர் மீது வழக்கு தாக்கல். ராத்திரி அந்த இந்தியாவிலேருந்து காய்ச்ச உறவு சொன்னா பற்றி அந்த பனை பிரச்சனை பற்றி பனங்காய்க்கு பெரிய தட்டுப்பாடாக கண்டு தண்டி அப்பா ஊர்லேருந்து சொல்றாரு பத்துறையில.
பனாட்டெல்லாம் கஷ்டமா இருக்கு.
பனாட்டெல்லாம் கஷ்டமா இருக்கு. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இப்போ 2000 ரூபா போகுது இல்லையே? அப்போ இந்த பனைமரங்கள் தரைக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு தரைக்கிறார்கள் ஆண் பனியை பார்த்து தரைக்கப்படும் இல்லையே? ஓ, அந்த அதிகார சபையில் நடவடிக்கை எடுக்கணும். சும்மா விளையாட்டு இல்லை இல்லையே? இரத்ததான நிகழ்வு மருத்துவ முகாம். இந்தியாவில் தொழிற்பயிற்சி கற்க நெருக்கி விண்ணப்பங்கள் கோரல் விண்ணப்பங்கள் போட வேண்டியார்கள் போடுங்கோ. 179 பேரின் உயிரை பறித்த விமான விபத்து விரிவான விசாரணைக்கு தென்கொரியா உத்தரவு. விசாரணை செய்து இனி என்ன?
நேற்று 182 போட்டிருந்தாங்க.
ஓ, 179 போட்டுக்கிறாங்க.
போட்டிருக்காங்க.
என்ன நடந்தது? அப்ப மிச்ச பேர் காயம். 181 பயணிகளை சுமந்து வந்தது. சரியோ? அப்போ மிச்ச பேர் தப்பிட்டோம் என்ன? உற்றசி சென்ற நிலையில் திடீரென ஓடுபாதையிலிருந்து விலகி பலத்த வேகத்தில் சுற்றுச்சுவரில் மோதி, சுற்று மோதி போட்டு அடிச்சு போட்டு நின்றுட்டு போகிறோம். 4 பேரும் உயிரிழந்தனர். 6 பணியாளர்களில் 4 பேர். அப்ப மிச்ச பேர் தப்பிட்டோம் இல்லையே?
183ன்றாங்க, இப்போ 179ன்றாங்க.
என்னவோ கடவுளே. தேசிய மட்ட கரோல் கீத போட்டியில் பளை மத்தி 3ஆம் இடம். எங்களை ஆக்கள் சும்மா விளாசி தள்ளி கொண்டு இருக்கிறோம் எல்லாத்துலேயுமே என்ன? அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி மன்னாரில் கையெழுத்து போராட்டம். அதான் இது விடுறேன்னு சொன்னவர் இன்னும் விட இல்லையே என்ன? ஓ, ஆண்டு முடிய போது ஆண்டு நிறைவும் பரிசளிப்பு விழா மீளாலே என்ன? கல்வியில் மீளெழுச்சி தேவை ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. சரி, ஆண்டு நிறைவு விழா நேற்று மாவட்ட செயலத்திலையும் கொண்டாடினவியாம். எங்க யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே ஆண்டு இறுதி ஒன்று கூட நடக்கிறாங்க.
அது நடந்த உத்தியோகத்தர்களுக்கான ஓ நடந்தது, அவன் சிறப்பாக நடந்ததுன்னு சொன்னாங்க.
இயரன் பாட்டி. இயரன் பாட்டியா?
ஓ. பூவரசன்குளம் பகுதியில் துப்பாக்கி கோடா மீட்பு, ஒருவர் கைது. கோடா இன்னும் நிக்கல என்ன கோடா. சொகுசு வாகனத்தில் கஞ்சா கடத்தி ஒருவர் கைது. அதுவும் சொகுசு வாகனத்திலே தான் கடத்தா. சொகுசு வாகனம்டா கவனியாங்களே இந்த கடாமுடாம் வாகனம் போனால் போலீஸ்காரன் மறைப்பினா சொகுசு வாகனம்டா.
<laughs>
பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கல் 5ஆம் தேதிக்கு முன் நிறைவடையும். இந்தியாவில் இறக்குமதி அரிசிக்கு 45% வரி விதிப்பு. சரியோ? 150 ரூபானா முடியுது அரிசிக்கு. சரியோ? அதில் 65 45% வரி விதிச்சோடனே 230 ரூபா ஆக 65 ரூபாய் வரி விதிக்கப்பட்டு 230 ரூபா விற்கப்படுதான். சரியோ? கைவிடப்படப்பட்டுள்ள அரிசி ஆலைகளை மீண்டும் இயங்க வைக்குமாறு பணிப்பு. அரிசி ஆலையை இயங்க வச்சால் நெல்லும் போடும் இல்லையா? நெல் உற்பத்தியும் கூட்டணும் அப்போ இல்லையா? இந்த அரிசி ஆலையை திறந்து கொண்டு என்ன இந்தியாவில் அரிசி தட்டுப்பாட்டை நீக்க திராணி இல்லாத அனுசரிச்சு சாடுகிற தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர்.
ம்.
ஏன் என்ன திராணி இல்லை இப்போ? என்ன பிரச்சனை? உப்பான விளையுது என்ன ஒன்றும் விளங்கலையே.
தட்டுப்பாடு போலாக்குது பாப்போம்.
விவசாயிகளுக்கு இழப்பீடாக ரூபா 1 லட்சம் வழங்க வேண்டும். முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர. அவர் இருந்தோடனே இனி சொல்லுவேன் தானே, தாங்க இருக்க கொடுக்காயனம். தெரியும், இது வெளியில வந்தோடனே நாங்கள் அழைப்பினோம். முதியோர் ஒருவர் சடலமாக மீட்பு ஒன்று வில்லி என்று பார்த்தேன். கரணவாய பகுதியில் தனிமையில் வசித்து வந்த முதியோர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்தியாவில் விபரீத முடிவெடுத்து அப்படி ஒன்று இல்லைன்னு பார்த்தா ஒருவர் உயிரிழப்பு. வருஷ கடைசியில நச்சு திரவத்தினை உட்கொண்டு. இதை நாங்கள் கதைக்கணும் கதைக்கணும் இன்னும் கதைக்கல. இது பெரிய பிரகண்டமாக போய் கொண்டிருக்கு இல்லையே?
நகைத்தொழிலாளி ஒரு ஆள்றாப்பா.
ஓ, இவங்கள் என்னடாப்பா, ஏன் இந்த கோழைகள்?
நஞ்சு குடிச்சிருக்காங்க.
ஓ, இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்கோ, இதெல்லாம் மொக்குத்தனமான வேலையும் கோழைத்தனமான வேலையும் இல்லையே? என்ன பெரிய வாழ்க்கை வாழ்ந்து போட்டு போகிறது.
ஆ.
சும்மா இதுக்கெல்லாம் போய் யாருடையும் கோமண்டா விட்டுட்டு போகணும். எங்கேயும் வெளியில் எங்கேயும் வாழலாம், வாழ வாடம் இல்லை இல்லையே?
ம்.
2025 முதல் ஜனாதிபதி நிதியம் புதிய கட்டடத்தில், ஜனாதிபதி நிதியம் புதிய கட்டடத்துக்கு கொண்டு வராங்க. ஊடகங்களுக்கு தடை விதிக்கும் எண்ணம் அரசாங்கத்திடம் இல்லை, ஊடக அமைச்சர் வெளிப்படை. ஓ, நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். ம்.
ஆனால் கதைக்க கொண்டாதெல்லாம் கதைக்கக்கூடாது. இப்போ இந்த வில்லங்க பாட்டு பாடலாமே நாங்கள், அந்த அந்த பாட்டு பாடலாமே.
தேவையில்லாத காய்கறி போட்டு பாடலாம், விருப்பமான பாடு பாடுங்க.
பேருவல், சின்னங்கள், ஆயுதங்கள் அதுவெல்லாம் பாவிக்கக்கூடாது என்ன?
பாடக்கூடாது. ம்.
ரூபா 10 லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் இளைஞன் கைது. 10 லட்சம் பெறுமதி, இவங்க எங்கடா இருக்கிறாங்க?
ம்.
இங்கே பாத்தி சட்டத்தரணி வழங்கிய சரித்திர தீர்ப்பு.
அது அஞ்சாவது
முற்றுமா? இண்டியோட சரி, அஞ்சாவதோட சரி.
முடிஞ்சு.
முல்லை பிரீமியர் லீக் போட்டி ஜனவரி 18ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. 6 அணிகள் பங்கேற்பு. முல்லைத்தீவு மாவட்டமா?
செய்கிறவங்களாங்க.
ஓ, அவங்க நடுவு செய்கிறவங்க பெரிய கரபந்தாட்ட இறுதியாட்டம் சம்பியனாக மலையாளபுரம் பாரதி கிளிநொச்சியில் என்ன?
ஆ. ம்.
சரி, செய்திகள் முடிஞ்சது போல என்ன?
ம்.
செய்தி முடிஞ்சது. நாங்கள் எங்கே வருவோம் இனி? ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம் இல்லையே?
ம்.
அதுக்குள்ளே அறிஞர் கருத்தையும் ஒருக்கா சொல்லணும் இல்லையே?
பாப்போம். ஆ.
உண்மையில் அன்புள்ளம் கொண்ட இனிய மற்றும் ஒத்துழைப்பு கொடுப்பவர்களின் துணை விலை மதிப்பற்றது.
உண்மையில் அன்புள்ளம் கொண்ட இனிய மற்றும் ஒத்துழைப்பு கொடுப்பவர்களின் துணை விலை மதிப்பற்றது. உண்மையாக இருக்கும். எதுக்கும் இஞ்சேந்து வரும் உண்மையா. சரி, ஓ, மனதிலேருந்து வரணும். வாயிலே உண்டு உள்ளத்தில் உண்டு எல்லாம் வச்சுட்டு கதைக்கப்படாது. சரியோ? ஓ, அது எங்களுக்கு பிடிக்காது. முருகனுக்கும் சின்னாக்கும் கெட்ட கோவம் வந்து.
கோவம் வந்து.
அனுர அரசின் அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தால் டட் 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 போடுவார். அதையும் சொல்லி விடுவேன். டட் டட் டட். நாடு பொருளாதார மந்தத்தால் பெரும் அவல நிலையை சந்தித்துள்ளது என்ற கவலை அனைவரிடமும் உண்டு. அதே நேரம் பொருளாதார மந்தம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்பதை கூறுவதற்கு பெரும்பான்மை இனத்தவர்களில் எவரும் தயாரில்லை. ஆம், இலங்கை பௌத்த சிங்கள நாடு என்று குறுகிய சிந்தனைக்குள் சிங்கள சமூகம் ஆட்பட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக நீண்ட காலமாக போர் நடத்தியது. அதாவது குறுகிய வட்ட வாழ்க்கை என்ன, அதால அந்த பிரச்சனையை அப்படி வச்சிருந்துருக்குறாங்க இல்லையே? ஓ ஓ, வச்சிருந்துருக்காங்க.
மக்களை.
எனக்கு ஒரு சிங்களாளன் அப்போ சொன்னார், அந்த முந்தி இந்தியாவில் போராடைக்க நான் ஒரு அங்கால போட்டேன். அப்போ கேட்டார், உங்கள்ட்ட அந்த புலிகள்னு சொல்கிறாக்களுக்கெல்லாம் பல்லெல்லாம் பெருசாம் கொம்பு இருக்காம் உண்மையாண்டு. இது நீங்கள் என்ன கேட்டு ஒரு ஆள் கண்டு அரண்டு தெரியும் ஒரு ஆள் கேட்டவர், ஒரு பக்கத்து வீட்டில் நான் இருந்த பக்கத்து வீட்டில் இருந்து கேட்டவர் உண்மை சம்பவம்.
அப்படி
நான் சொன்னேன், அப்படி இல்லை எங்களை மாதிரி தாண்டா, ஐயோ எங்களுக்கு அப்படி தெரியாது, இப்படி எல்லாம் சொல்கிறாங்களா, அதான் பயப்படுறோம் நாங்கள். அப்படித்தான் வாழ்க்கை போயிருக்குன்னு. அந்த போரின் விளைவுதான் இலங்கையின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழ காரணமாயிற்று. இந்த உண்மையை சிங்கள மக்கள் அனைவரும் அறிந்துள்ளதாயினும் அதை வெளிப்படையாக கூறுவதற்கு அவர்கள் தயாரில்லை. உண்மையில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதாயின் அந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய ஏதுக்களை இனங்கண்டு அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும். அப்போதுதான் நிலைமையை சுமூகப்படுத்த முடியும். முதல் பிரச்சனை என்றால் பிரச்சனை பிரச்சனை என்று இருக்கக்கூட பிரச்சனைக்கு மூல காரணம் என்னென்று அறியணும். அது அறிஞ்சாதான் மூல காரணத்தை எடுத்துவிட்டா விஷயம் முடிஞ்சு இல்லையே? அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதாக இருந்தால் முதலில் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பது அவசியம். முதல் இனப்பிரச்சனை தான் தீர்வு காணணுமா?
முக்கியமான பிரச்சனை அது.
தவிர இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது என்பது நிர்திட்டமான உண்மை.
உண்மையாதான்.
ஓ, இஃது ஒரு புறம் இருக்க பல்லின மக்கள் வாழுகின்ற இலங்கை திருநாடு தங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்ற குறுகிய நினைப்பு எப்போதும் சிங்கள பேரினவாதத்திடம் ஏற்பட்டதோ அன்று தொட்டுதான் இலங்கைக்குள்ள சாபம். அதான் எல்லாரும் வாழுகினோம், எல்லாருக்கும் உரியதுதான் இந்த நாடு இருக்காமல், இல்லை இது எங்களுக்கு தான், இது பௌத்த நாடு, பௌத்தர்களின் நாடு தான் இது வந்து யார் எங்க கொண்டு போகிறோம்?
இருந்தா கரைச்சல்.
அப்படி இருந்தாதான் இந்த பிரச்சனை, இந்த இலங்கைக்கு சாபம் வந்தது இல்லையே? ஆக சாப விமோசனம் பெற வேண்டுமாயின் இலங்கை எமது நாடு என்ற உயரிய தேசப்பற்றி இந்த நாட்டின் அனைத்து பிரஜைகளிடம் ஏற்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் பேர் ஜெய்ஹிந்த் தான் சொல்லுவாங்க இல்லையே? அவங்க இந்தியான்னு தான் சொல்லுவாங்க. நீ யார்? இந்தியன். இது நாங்கள் கேட்டால் சொல்லலாம் கிடக்கு. தமிழன் தான் சொல்றோம். இந்த பக்கம் அவங்க சிங்களவர்ன்றாங்க.
இளைஞர்கள்னு சொல்றாங்க இல்ல.
இலங்கையர் என்று சொல்ல ஆட்கள் இல்லை, அந்த அளவுக்கு கொன்றோணும்.
ம். ம்.
அதே நேரம் பௌத்த மதத்தை மட்டும் முதன்மைப்படுத்தி ஏனைய சமயங்களை தாழ்த்த முற்படும் போது அங்கு மதவாதம் கருக்கட்டுகிறது. அது உண்மை என்ன?
ம்.
ஓ, அங்கங்கு புத்த கோயிலை கட்டி போட்டு கும்பிட்டா சரி, தமிழர் பகுதியிலே நடுவில் புத்த கோயில் கிடந்தால் யார் கும்பிடுறோன்றே தெரியாது இல்லையே.
ம்.
ஆக இலங்கை சிங்கள மக்கள் மட்டும் சொந்தம் என்ற நினைப்பு அறவே அளிக்கப்படுவதுடன் இலங்கை பௌத்த நாடு என்ற மதவாதமும் இல்லாது செய்யப்பட வேண்டும்.
ம்.
அப்போதுதான் நாட்டில் அபிவிருத்தியும் பொருளாதார எழுச்சியும் தேசப்பற்றும் உயர்வடையும். அது உண்மை இல்லையே? உண்மையை யார் கேட்கணும் என்றுதான் உண்மை என்ன?
ம்.
அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை என்பதில் தளர்ந்த போக்கை கடைப்பிடிப்பதை உணர முடிகிறது.
ம்.
ஓ, அவர் அமைச்சர் சொல்லியிருக்கிறார் இல்லை, தாங்கள் அங்கங்கெல்லாம் அந்த மற்ற தங்கள் மாதிரி கோயிலெல்லாம் அமைக்கிற விளையாட்டு தங்களில் இல்லை இல்லையே,
இல்ல மற்றது அங்க விகாரைகள் எல்லாம் கட்டி கொண்டு இருக்கிற இராணுவத்திலெல்லாம் நாங்கள் மூலப்படுறோம்.
மீளப்பெறும் எல்லாம் சொல்லிக்கிறார். அது நல்ல விஷயம் என்ன?
ம். ம்.
ஆம், சட்டவிரோதமாக மதத்தலங்களை அமைப்பதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என பௌத்த சாசன அமைச்சர் கனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
ம். ம்.
இதை நாம் கூறும்போது அது பௌத்தத்தை மட்டும் சுட்டுகிறதா என்று நீங்கள் யாரேனும் கேட்கலாம்.
ம்.
அவ்வாறு கேட்டால் பௌத்தம் என அமைச்சர் குறித்துரைக்காவிட்டாலும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போல சட்டவிரோதமாக மதத்தலங்கள் அமைப்பதற்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம் என அமைச்சர் குறிப்பிட்டதிலிருந்து அவர் எதை முன்மொழிகிறார் என்பதை ஊகிக்க முடியும்.
ம். ம். பார்க்கணும்.
உண்மைதானே? பௌத்த கோயில் தானே கூட கட்டப்பட்டிருந்தது. அங்கங்கு அரச மரம் இருந்தால் பௌத்த கோயில் அதில் இல்லையே, அப்படித்தானே கட்டி உள்ளதான் சொல்கிறோம் என்ன?
ம். ம். ம்.
அப்படி இருந்தது. அப்போ அது அவர் அதை தான் சொல்லியிருப்பார். ஆக நாட்டில் ஜனாதிபதி அனுர பௌத்த என்ற மதவாதத்தை ஒழித்தால், பௌத்த பீடங்கள் ஏறுகின்ற இனவாத தீயை அணைத்தால், பௌத்த பீடங்கள் என்ன, பௌத்த பீடங்கள் ஏற்றுகின்ற
ஏற்றுகின்ற ஏற்றுக்கிட்டு.
ஏற்றுகின்ற இனவாத தீயை அணைத்தால் நாடு சுபீட்சம் பெறும் என்பது சர்வ நிச்சயம்.
ம்.
சரியோ? அதுதான் மதவாதங்கள் இருக்கப்படாது, இனவாதங்கள் இருக்கப்படாது.
ம்.
இனவாதம் மதவாதம் இல்லாட்டி பியா ஸ்ரீலங்கன் என்று சொல்லலாம்.
ஸ்ரீலங்கன் ஓ பெருமையா சொல்லணும். We are Sri Lankan சொல்லி சொல்லணும்.
ஸ்ரீலங்கன் பெருமையாக சொல்லணும் இங்கே.
I proud of ஸ்ரீலங்கன்னு சொல்லணும்.
அது தமிழர்கள், பரங்கியர், சிங்களவர்கள்னு எல்லோரும் சொல்லணும் இல்லையே?
ம். ம்.
இது நாங்கள் எதை சொல்கிறோன்னு எங்களுக்கு தெரியல.
யாரு சொல்றது யாரு?
கிரிக்கெட் இல்லை அங்கே போய் விளையாடனா எங்களுக்கு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண தான் மனம் விருப்பமான. ஏன்னா எங்களுக்கு அந்த அது இல்லாமல் போயிட்டு, எங்களை பிரித்து விட்ட மாதிரி இல்லாமல் போயிட்டு, எங்களுடைய ஒரு ஆள் கூட விளையாடுறேன்.
பற்று இல்லை.
ஏன் தமிழர்களும் விளையாடுவார்கள், முஸ்லீம்கள் விளையாடுறார்கள், எத்தனை விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். ஏன் முஸ்லீம்கள் 2 பேர், தமிழரையும் 2 பேரை போட்டு மிச்ச பேர் 6 பேரையும் அங்கே 10 பேர் விளையாடுற <laughs> 6 பேரையும் போட்டுடலாம், 11 பேர் அப்படி போட்டு விடலாம் தானே இல்லையே?
ம். 11 பேர். அதானே.
அப்போ அப்படி போட்டால் எவ்வளோ சந்தோஷமாக நாங்களும் பார்த்து கைதட்டலாம்.
ம்.
எங்களுடைய டீம் விளையாடுறதுதான் இது, ஆற்று டீம் விளையாடுறது தெரியாது. எல்லாம் எங்களை இனவாதம் பார்த்தா நாங்கள் ஒன்றும் செய்யலாம். ஆனால் இனி அரசாங்கத்திலே அது சரி வராது, ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது.
ம்.
சரியா? இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இம்மியும் இடமில்லை என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
இடமில்லை.
நன்றி.
வணக்கம்.